அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா ஐம்பது சென்ட்டுங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா குடிமங்கலம் ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கட்டோட பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எண்பது அடி வருங்க. கூடிய சீக்கிரம் தார் போட்டுருவாங்க ரோட்டுக்குங்க. இதான் பூமிங்க, நல்லா செம்மண் பூமிங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு மூன்றரை கிலோமீட்டருக்கு இந்த லேண்டில் வந்துடலாங்க, லேண்டுக்கு வந்துடலாங்க. பூமி ஒரே மட்டமாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து ஜலமூலை மட்டும் கொஞ்சம் கிழக்கு இழுத்த மாதிரி வருங்க, வாஸ்துக்கு வந்துடுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. நம்ம தான் வாங்கி பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. பிஏபி வாய்க்கை தண்ணி பாயாதுங்க இந்த லேண்டுக்குங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா பட்டுப்பூச்சிங்க, தென்னந்தோப்பு, மக்காணி போட்டுருக்குறாங்க. நல்லா தண்ணி ஆகுங்க. ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கும் ஊருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு மீட்டர் பக்கம் வருங்க. மெயின் ரோட்டுக்கு வந்து மூன்றரை கிலோமீட்டருங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் வருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா வந்து ஃபைனல் கேட்குறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.